10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. அங்கு ஆட்சி அமைக்க 145 எம்எல்ஏக்கள் தேவை என்ற நிலையில் 132 தொகுதிகளை பாஜக தனியாகவே கைப்பற்றியுள்ளது. அதன் கூட்டணியில் இருக்கும் சிவசேனா 57 தொகுதிகளையும் தேசியவாத காங்கிரஸ் 41 தொகுதிகளையும் கைப்பற்றியுள்ளன. தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு வாரமாகியும் அங்கு ஆட்சி அமைக்க முடியாமல் இழுபறி நீடிக்கிறது. முதல்வர் பதவி யாருக்கு என்ற போட்டா போட்டிதான் இதற்கெல்லாம் காரணம். தங்கள் வசம் அதிக தொகுதிகள் இருப்பதால் தேவேந்திர ஃபட்னாவிஸை முதல்வராக்க பாஜக தலைமை திட்டமிட்டு வருகிறது. ஆனால் பிராமண சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை முதல்வராக்கினால் அது மராட்டா சமூக மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தும் என்று சிவசேனா தரப்பு முட்டுக்கட்டை போடுகிறது. நான் ஒருபோதும் என்னை முதல்வராக நினைத்து கொண்டது இல்லை. சிஎம் என்றால் காமன் மேன், இதை மனதில் வைத்தே வேலை செய்தேன். மக்களுக்காக உழைப்பதே என் கடமை என்று பொதுவெளியில் பெருந்தன்மையுடன் பேசிய Eknath Shinde தனது தூதர்கள் மூலம் பாஜக தலைமைக்கு சில நிபந்தனைகளை வைத்துள்ளார். மாநிலத்தின் உள்துறை அமைச்சர் பதவியை ஷிண்டேவுக்கு கொடுத்தால்தான் ஃபட்னாவிஸ் தலைமையிலான ஆட்சியில் அவர் பங்கேற்பார் என்று கூறியுள்ள சிவசேனா, ஊராட்சி வளர்ச்சி, பொதுப்பணித்துறை, தொழில்துறை மற்றும் மக்கள் தொடர்பு துறை ஆகியவற்றை கேட்டுள்ளது. அது மட்டுமன்றி சட்ட மேலவையின் தலைவர் பதவியையும் தங்கள் கட்சிக்கு கொடுக்க வேண்டும் என்று பாஜகவிடம் சிவசேனா கோரியுள்ளது. உள்துறை கையில் இல்லை என்றால் அந்த முதல்வருக்கு பெரிய அளவு செல்வாக்கு இருக்காது என்பதால் அந்த துறையை விட்டு கொடுக்க பாஜகவுக்கு மனமில்லை. அது மட்டுமன்றி சட்ட மேலவையின் தலைவர் பதவியையும் சிவசேனாவுக்கு கொடுக்க பாஜக விரும்பவில்லை. மற்ற துறைகள் குறித்து கூட பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு செய்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில்தான் பாஜக இருக்கிறது. இந்த பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் Devendra Fadnavis, Eknath Shinde மற்றும் அஜித் பவார் ஆகியோர் வெள்ளிக்கிழமை மும்பையில் ஒரு முக்கிய சந்திப்பை நடத்த திட்டமிட்டிருந்தனர். ஆனால் அந்த நிகழ்வை ரத்து செய்துவிட்டு சட்டாராவில் இருக்கும் தனது பண்ணைக்கு கிளம்பி சென்று விட்டார் Eknath Shinde.
அவர் வராததால் இந்த சந்திப்பு வேறொரு நாளுக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதற்கு இடையே மகாராஷ்டிரா பாஜக தலைவர் சந்திரசேகர் பவன்குலே ஒரு பரபரப்பான அறிவிப்பை வெளியிட்டார். டிசம்பர் 5ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மும்பையில் உள்ள ஆசாத் மைதானத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பாஜக கூட்டணியின் பதவியேற்பு விழா நடைபெறும் என்பதே அந்த அறிவிப்பு. ஆனாலும் மகாராஷ்டிராவின் முதல்வர் யார் என்ற அந்த அறிவிப்பில் கூறப்படவில்லை. அம்மாநில முதல்வராக ஃபட்னாவிஸின் பெயர் பரிந்துரை செய்யப்பட்டாலும் முரளிதர் மொஹாலியின் பெயரும் ஆங்காங்கே அடிபடுகிறது. இதே நிலைதான் 2019இல் உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி, ஜம்மு காஷ்மீரில் மெஹ்பூபா முஃப்தி, கர்நாடகாவில் குமாரசாமி என பலர் பாஜகவின் காலை வாரி விட்டுள்ளனர். அத்தனையையும் தாண்டித்தான் இன்று அந்த கட்சி உயரம் தொட்டிருக்கிறது. இம்முறை என்ன நடக்கப் போகிறது என்பது அடுத்த 48 மணி நேரத்தில் தெரிந்துவிடும்.